வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான வாழ்வியல் ஆன்மீக தகவல்கள். கருட தரிசனம். கருட தரிசனம்னா என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம மூட பழக்கம்ல, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கருடன் பார்த்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கருட தரிசனத்தை பற்றி சொல்லணும்னா கிராமப்புறங்களில் தான் இன்றைக்கி நடைமுறையிலே இருக்குது. கருடனை வாரத்தில் என்னென்ன கிழமைகளை பார்த்தால் என்னென்ன பலன்கள் என்று கூட பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாலை நேர பிரதோஷ காலத்தில் கருட தரிசனத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பு. சில பேருக்கு இன்னும் கருட தரிசனம் பார்த்து கூட அதனுடைய பலன் கிடைக்கலையே அப்படின்னு கூட நிறைய பேர் வருத்தப்படுவது உண்டு. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கருடனுடைய நிழல் நம்ம மேலே படணும். கருடனுடைய நிழல் நம்ம மேலே படணும். அப்போ அந்த நிழல் படணும். இப்போ திருவிழாக்களிலும் சரி, கும்பாபிஷேகத்திலையும் சரி, ஏன் கருடன் தரிசனம் வேண்டும் அப்படின்னா, அந்த கருடனுடைய நிழலானது அந்த வட்டமிடுவதல், அந்த கோயில் கோபுரங்கள், அந்த ஊர் மக்கள் அப்படி வட்டமிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அங்கே பாதுகாப்பு இருக்குது, விஷத்தன்மை நீங்கும் என்பதுதான் ஐதீகம். அப்படிப்பட்ட நிலையில தான் அந்த கும்பாபிஷேகத்திலையும் கருடன் வட்டமிடுறது. அதனால் எல்லா அந்த நிழல் படனால விஷக்கலைகள் நீங்கும், விஷக்கலைகள் நீங்கும். அதனால் பாம்புக்கு எதிரி கருடன் தான் எல்லாம். அதனால் இது ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி இந்த கருடர் தரிசனத்தை கருடனுடைய உருவப்படங்களை வீட்டில் மாட்டி வைப்பாங்க. கருடனுடைய இதை எங்கேயாவது வெளியே போகும்போது கொண்டுட்டு போவாங்க. கருட கூடுன்னு ஒன்று இருக்குது, கருடனுடைய கூடு இருக்குது. அந்த காலத்தில் இரும்பை உடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கருடன் மூலமாக பெற்றிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வால்டர் ரூசோ என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கொள்ளைக்காரர்கள் அரசாங்கத்தில் ராஜாக்கள் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கஜானாவெல்லாம் இரும்புல இருந்தது. அதெல்லாம் உடைக்க முடியாமல் சிரமப்பட்டாங்க. அப்போ யோகிகள் ஞானிகள் எல்லாம் போய் சந்திப்பாங்க. காட்டில் போய் சந்தித்து அவங்கக்கிட்ட எப்படி கேட்பாங்கன்னா, அவங்களுக்கு தவம் களையும் போது பல வகைகள் உணவுகள், நீர் இதெல்லாம் கொண்டுட்டு போய் கொடுத்து காத்திருப்பாங்க. இவங்களும் ஒரு 4 நாள் 5 நாள் காத்திருப்பாங்க. அந்த தவம் பண்ணுகிறவர்கள் தவம் கலைந்த பிறகு அவங்க எல்லாம் பணிவிடை செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. அதற்கு இவங்க சொல்லுவாங்க, இப்படி நாங்கள் கொள்ளையர்கள் தான், திருடர்கள் தான், எங்களுக்கு இந்த இரும்பை உடைக்கிற மாதிரியான மூலிகைகள் எங்களுக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்க அப்படிம்பாங்க. உடனே அவர் சொல்வார், நீங்கள் கருடனுடைய குஞ்சு பொறிச்சிருக்கோம், கருட கூட்டில் கருடன் குஞ்சு பொறிச்சிருக்கோம், குஞ்சு பொறிச்ச அந்த குஞ்சினுடைய கால்களில் இரும்பு கம்பியால் இருந்த குஞ்சுகளின் கால்களை கட்டிருங்க, கட்டிட்டு நீங்கள் அங்கனே பார்த்துருங்க அப்படிம்பார். அதே போல் இவங்களும் செஞ்சிருவாங்க. வெளியில் இறை தேட போன அந்த கருடன் ஓடி வந்து பார்க்கும்போது குஞ்சுகள் கொஞ்சம் வேதனையில் இருக்கும், உணவு ஏற்றுக்காது. அப்போ தன்னுடைய அழகுகளால் பார்க்கும்போது கால்களில் இரும்பு கம்பியில் கட்டியிருக்காங்களேன்னு பார்த்துட்டு இந்த குழந்தைய உடனே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேகமாக பறந்து போகும். பறந்து போய் இந்த கருடன் என்ன பண்ணாகும் அப்படின்னா, போய் அந்த விஷ அந்த அந்த இரும்பை உரிக்கக்கூடிய அந்த மூலிகைகள் இருக்கும். அந்த மூலிகைகளை பறித்து கொண்டுட்டு வந்து தன்னுடைய அலகுகளால் அப்படியே கசக்கி அந்த கம்பிகளை விட்ட உடனே கம்பிகள்லாம் தெரிக்கும். தெரிச்சு விட்ட உடனே என்ன ஆகும்னா, மீண்டும் நம்ம இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஞ்சுகளை தூக்கி கொண்டு பறந்து போய் வேறு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் இந்த திருடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மூலிகைகளில் எடுத்துக்கொண்டு நீரில் தான் போவாங்க. அந்த காலத்தில் நிலவழி சாலை கிடையாது. அப்போ ஆறு வகையில் தான், ஆறு தான், ஆறு இல்லாத ஊர் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ஊர் போனால் ஆறு வழியாக போவாங்க. அப்போ அவங்க அந்த ஆற்றுல பயணம் பண்ணுவாங்க. அந்த இலையை போடுவாங்க. அது தண்ணியில் அந்த இலை போய்கிட்டே இருக்கும். அது எந்த பகுதியில் வாழுகிறதோ அந்த பகுதியில் அது கரை ஒதுங்கும், நீரை எதிர்த்து நிற்கும். அப்போ அந்த பகுதியில் எந்த இடது வலதா, கிழக்கு மேற்கா, வடக்கு தெற்கா திசை அறிந்து அந்த இலைகளை சாம்பிள் பார்த்து அந்த இலைகளை எடுத்து அங்கேயே ஒரு பரிசோதனை செய்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட வகையில் கருடன் மூலமாகவும் உண்டு. வாரத்திற்கு ஒரு முறையோ மாதத்திற்கு ஒரு முறையோ கருடன் சென்று அந்த மூலிகைகளை என்ன செய்யும், அதுகளை வந்து கம்ப்ளீட்டா தன்னுடைய அலகுகளாக தேய்த்து கொண்டோ அதுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு உண்டு. தன்னுடைய இறக்கைகள் அருந்து போகாமல் இருப்பதற்கு, இறக்கைகள் எந்த சூழலையும் பழுதடையாமல் இருக்கிறதுக்கு அந்த இலைகளையே அவைகள் தங்களுடைய இறக்கைகளிலே தடவிக்கிறது. எப்பேற்பட்ட சக்தியையும் மிகப்பெரிய துன்பத்தையும் உடைக்கக்கூடிய ஆற்றல் அந்த பச்சிலைக்கு உண்டு. இது செவி வழியாக கேட்ட செய்தி. இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு செவி வழியாக பயன்படணுமேங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ஆக கருடன் பொறுத்தளவில் மிகச் சிறப்பு. அதனால் அந்த கருடனை பற்றி மீண்டும் நம்ம ஒரு முறை பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறக்காம யூடியூப் சேனல் சிவரி சிவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.